வணக்கம். இது யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் நோமிகா சாந்தகுமார். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னராக முதலில் தலைப்புச் செய்திகள். மிக விரிவாக மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், அனுர அரசிடம் நாமல் இடித்துரைப்பு. திருகோணமலையில் முளைத்த புத்தர் சிலை விவகாரம், போராட திரளும் பிக்குகள். பாடசாலைகளை உடன் நிறுத்துமாறு பிரதமர் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. மீண்டும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இறுகும்படி நாளுக்கு நாள் வேகமெடுக்கும் சட்ட நகர்வுகள். தமிழர் பகுதியில் வீட்டுக்குள் புகுந்து பெண்ணை தாக்கிய மர்ம நபர், தீவிர விசாரணையில் போலீசார். வெளிநாட்டில் பதுங்கியுள்ள நூற்றி மூன்று குற்றவாளிகளை நாட்டிற்கு அழைத்து வரும் எடுக்கும் தீவிர நடவடிக்கை. எண்ணெய் சந்தையில் திருப்பம், குறைக்கப் போகும் பெட்ரோல் டீசலின் விலை. இலங்கையில் விசேட சோதனை நடவடிக்கைகளில் ஐநூற்றி இருபத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது. அமெரிக்காவில் அதிர்ச்சி சம்பவம், குவியல் குவியலாக பிணங்கள், நான்கு ஆண்டுகள் வாழ்ந்த கொடூரம். இனி விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தலை நடத்தி வடக்கு மக்களுக்கான அதிகாரத்தை வழங்க அரசு விரைந்து செயற்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கம்பஹா திகாகிரிய பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு மக்களுக்கான மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் நடத்த வேண்டும். நாட்டில் அடுத்து நடத்தவுள்ள எந்த ஒரு தேர்தலையும் சந்திப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது. இதற்காக கிராமிய மட்டத்தில் எமது அரசியல் குழுக்களை பலப்படுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏனைய கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் எந்தவித தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் திங்கட்கிழமை திருகோணமலை கடற்கரையோர சட்டவிரோத கட்டுமானம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் மீளவும் எடுக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் திருகோணமலை கடற்கரையில் புத்தர் சிலையை வைத்தது மேற்கொள்ளப்பட்ட சட்டவிரோத கட்டுமானம் மற்றும் சர்ச்சைக்குரிய புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களின் விடுதலையை வலியுறுத்தி போராட்டம் இடம்பெறவுள்ளது. அந்த வகையில் இன்று திங்கட்கிழமை சம்பந்தப்பட்ட கட்டுமானம் அமைந்துள்ள திருகோணமலை பிரதான கடற்கரை பகுதிக்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வெளியிடங்களில் இருந்து பலர் வருகை தரவுள்ளனர் எனவும் தெரிய வருகிறது. இதேவேளை திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் அவசரகால சட்டத்தின் பிரகாரம் பௌத்த தேரர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் சாதாரண சட்டத்தின் பிரகாரமே அந்த தேரர்கள் கைது செய்யப்பட்டார்கள் எனவும் பொதுச் சட்டத்தின் பிரகாரமே உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் நடைமுறைப்படுத்தப்பட்ட அவசரகால சட்டம் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகளை கல்வி அமைச்சகம் பள்ளிகளுக்கு விநியோகிக்க தொடங்கியுள்ளதால் பள்ளி மட்டத்தில் பெற்றோரிடமிருந்து பணம் வசூலிப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்ட அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆண்டு பள்ளி முறைக்கு தேவையான ஸ்மார்ட் போர்டுகளை விநியோகிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பணம் வசூலிப்பதை உடன் நிறுத்துங்கள். பெற்றோரிடமிருந்து எந்த வகையிலும் பணம் வசூலிக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் அதை வசூலித்தால் அதை உடனடியாக நிறுத்துங்கள். பள்ளிகளில் பணம் வசூலிக்க வேண்டாம் என கல்வி அமைச்சின் செயலாளர் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஒன்று தொடக்கம் ஐந்தாம் வகுப்புகளுக்கு தகவல் தொழில்நுட்பம் என்ற தனிப்பாடம் கற்பிக்கப்படவில்லை. இருப்பினும் உலகளாவிய தொழில்நுட்ப உலகத்துடன் முன்னேறுவதற்கு ஒவ்வொரு வயதினருக்கும் பொருத்தமான தொழில்நுட்ப புரிதலை வழங்க நிபுணர் ஆலோசனையின் அடிப்படையில் ஒரு உரையாடலை நாங்கள் தொடங்கியுள்ளோம். பாடத்திட்டங்களில் நாங்கள் அரசியல் முடிவுகளை எடுப்பதில்லை. அந்த முடிவுகள் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் அந்த விஷயத்தில் நிபுணர்களின் ஆலோசனை அடிப்படையில் எடுக்கப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் முறைப்பாடு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாரிக்கப்படவுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடுகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இங்கிலாந்தில் உள்ள வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்காக சென்று அரசாங்கத்திற்கு ரூபாய் ஒன்று தசம் ஆறு ஆறு பில்லியனுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதற்காக சட்டமாதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் சானியா அபேசேகரவின் வழிகாட்டுதலின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோருக்கு எதிராக பொது சொத்து சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணை கோப்பையை ஆய்வு செய்யவும் சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக விரைவில் வழக்கு தாக்கல் செய்ய தேவையான குற்றப்பத்திரிகைகளை தயாரிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கை ஒரு சிறப்பு நீதிமன்ற வழக்காக கருதி சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இதை விசாரிக்க உயர் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வை நியமிக்குமாறு தலைமை நீதிபதியிடம் கோரவுள்ளதாக கோட்டை நீதிவான் இசுரு நெத்திகுமாரவிடம் தெரிவித்துள்ளார். அதன்படி குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக தாமதமின்றி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முன் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிவான் சட்டமாதிபருக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் ஏகநாயக்க பண்டார முதியன் ஜெலோஹே சோமிசார பண்டார ஏகநாயக்க அல்லது சமன் ஏகநாயக்க இந்த மாதம் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்கவின் கையெழுத்து பரிசோதனை நடத்தப்படவுள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சட்டமாதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் சந்தேக நபரை அரசாங்க கையெழுத்து ஆய்வாளரின் முன் உட்படுத்தி அறிக்கையை பெற நீதிமன்ற உத்தரவை பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த வழக்கின் முதல் சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான எழுத்துப்பூர்வ வாக்குமூலங்கள் அவரது மூத்த ஜனாதிபதி வழக்கறிஞர் மூலம் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் தனிமையில் வசித்து வந்த குடும்ப பெண் ஒருவர் மீது வீடு புகுந்து தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதுக்குடியிருப்பில் அதிகாலை ஒரு மணியளவில் வீட்டினுள் குறித்த பெண்ணும் மூன்று பிள்ளைகளும் உறங்கிக் கொண்டிருந்துள்ளனர். இதன்போது வீட்டு கூரையின் பிரித்து உள்ளே நுழைந்து அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் குறித்த பெண் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான பெண் கூக்குரல் இட்டதனை அடுத்து அயலவர்கள் உடனடியாக சென்று அவரை காப்பாற்றியுள்ளனர். பின்னர் அவர் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதனை தொடர்ந்து புதுக்குடியிருப்பு போலீசார், தடயவியல் போலீசார் மற்றும் மோப்பநாயின் உதவியுடன் சம்பவ இடத்தில் தீவிர தேடுதல் மற்றும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். விசாரணைகளின் போது வீட்டிற்கு அருகாமையில் வசிக்கும் நபரொருவர் விசாரணைக்காக போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். மேலும் தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தடியொன்று தடய பொருளாக போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. முப்பத்தைந்து வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயாரே குறித்த தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வெளிநாடுகளில் உள்ள நூற்றி மூன்று குற்றவாளிகளை நாட்டிற்கு அழைத்து வர இன்டர்போல் மூலம் சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வருடத்தில் மாத்திரம் சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்ட மூன்று குற்றவாளிகள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் வுட்லர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் இதுபோன்ற குற்றங்கள் செய்து வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ளவர்களிடமிருந்து சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சவுதி அரேபியா அரசுக்கு சொந்தமான அராம்கோ நிறுவனம் மார்ச் மாதத்துக்கான அரப்ளைடு ரக கச்சா எண்ணெயின் விலையை ஒரு பெரலுக்கு முப்பது சென்ட் குறைத்துள்ளது. இது அமெரிக்க டாலர் மதிப்பில் பூஜ்ஜியம் தசம் மூன்று பூஜ்ஜியம் டாலராகவும் இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தி ஐந்து ரூபாயாகவும் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பிற்பகுதியில் பின்னர் ஒரே நேரத்தில் இவ்வளவு அளவில் விலை குறைக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய விலை குறைப்பு அல்லாத போதிலும் அது உலக எண்ணெய் சந்தையில் முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த விலை குறைப்புக்கான முக்கிய காரணமாக உலக சந்தையில் தேவையானதை விட அதிக அளவில் கச்சா எண்ணெய் கிடைப்பது குறிப்பிடப்படுகிறது. சவுதி அரேபியா பெரும்பாலும் ஆசிய நாடுகளுக்கே அதிக அளவில் கச்சா எண்ணெயை விற்பனை செய்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சவுதி அரேபியா சீனாவுக்கு நாற்பத்தி ஏழு தசம் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலரும் தென்கொரியாவுக்கு இருபத்தி ஒன்பது தசம் ஐந்து பில்லியன் டாலரும் கச்சா எண்ணெய் விற்பனை செய்துள்ளது. அதேபோல் ஜப்பானுக்கு இருபத்தி எட்டு தசம் ஏழு பில்லியன் டாலரும் இந்தியாவுக்கு பத்தொன்பது தசம் ஆறு பில்லியன் டாலரும் கச்சா எண்ணெய் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஆசிய நாடுகளே சவுதி அரேபியாவின் முக்கிய சந்தையாக உள்ளன. எனினும் தற்போது ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனாவுக்கு தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் விற்பனை செய்து வருகிறது. இதேவேளை அமெரிக்காவும் கச்சா எண்ணெய் உற்பத்தியை அதிகரித்துள்ளதுடன் உலகிலேயே அதிக கச்சா எண்ணெய் வளம் கொண்ட வெனிசுவேலாவில் இருந்து உற்பத்தியை உயர்த்தி உலக நாடுகளுக்கு வழங்கும் திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இந்த நிலைமை சவுதி அரேபியாவின் கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை பாதிக்கக்கூடியதாக இருப்பதால் தங்களிடமிருந்து எண்ணெய் வாங்கும் ஆசிய நாடுகளுக்காக விலையை குறைக்கும் முடிவை அராம்கோ எடுத்துள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கச்சா எண்ணெய் வர்த்தகத்தில் சவுதி அரேபியாவின் ஒவ்வொரு முடிவும் உலக சந்தையில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் சவுதி அரேபியா மாதந்தோறும் நிர்ணயிக்கும் விலையை அடிப்படையாக கொண்டு பிற நாடுகளும் தங்களது எண்ணெய் விலைகளை தீர்மானித்து வருகின்றன. இந்த நிலையில் சவுதி அரேபியா விலையை குறைத்துள்ளதால் பிற நாடுகளும் கச்சா எண்ணெய் விலையை குறைக்க வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் விளைவாக இந்தியாவிற்கும் குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் கிடைக்கக்கூடும் என நம்பிக்கை எழுந்துள்ளது. இதனால் எதிர்வரும் நாட்களில் நாட்டில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகளில் குறைவு ஏற்படுமா என்ற எதிர்பார்ப்பும் பொதுமக்களிடையே உருவாகியுள்ளது. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் விசேட சோதனை நடவடிக்கையில் ஐநூற்றி இருபத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று முன்தினம் முப்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி நாற்பது பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்ட போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் குற்றச்செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய பதினைந்து பேர் அடையாளம் காணப்பட்டதுடன் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நூற்றி நாற்பத்தி நான்கு பேரும் அடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த சோதனை நடவடிக்கையில் மதுபோதையில் வாகனத்தை செலுத்திய குற்றச்சாட்டில் நானூற்றி முப்பது பேரும், கவனக்குறைவாக வாகனத்தை செலுத்திய குற்றச்சாட்டில் நூற்றி இருபத்தி நான்கு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் ஏனைய போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பாக ஆறாயிரத்து ஒன்பது பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அமெரிக்காவில் அழுகிப்போன உடல்களுடன் நான்கு ஆண்டுகள் நபரொருவர் வாழ்ந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் கொலராடோ மாநிலத்தில் சுமார் இருநூறு உடலங்களை முறைகேடாக கையாண்ட இறுதிச் சடங்கு இல்லத்தின் உரிமையாளருக்கு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கொலராடோ மாகாணம் பென்ரோஸ் பகுதியில் ரிட்டர்ன் டு நேச்சர் என்ற பெயரில் இறுதிச் சடங்கு இல்லத்தை ஜான் ஹால் பேட்டேட் மற்றும் அவரது முன்னாள் மனைவி ஹேரி ஹோல்போர்ட் நடத்தி வந்தனர். அங்கு இயற்கை முறைப்பாட்டின் உடலங்களை அடக்கம் செய்வதாக கூறி வந்த தம்பதி உடலங்களை முழுமையாக பராமரிக்காமல் அழுகவிட்டுள்ளனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி எரிக் பெண்டர்லி ஜான் ஹால்போர்ட்டிற்கு நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். அவரது முன்னாள் மனைவி ஹேரி ஹோல்போர்ட் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் அவருக்கான தண்டனை விவரம் விரைவில் அறிவிக்கப்படவுள்ளது. அது மட்டுமல்லாது உயிரிழந்தவர்களின் உறவினர்களிடம் அவர்களின் அன்புக்குரியவர்களின் அஸ்தி என கூறி போலி சாம்பலை வழங்கியுள்ளனர். உண்மையில் நூற்றி எண்பத்தி ஒன்பது உடலங்கள் நான்கு ஆண்டுகளாக அந்த இல்லத்தில் அழுகிய நிலையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன.
குளிரூட்டப்படாத அறைகளில் குழந்தைகள் மற்றும் கருவிலேயே கலைந்த சிசுக்கள் உட்பட நூற்றுக்கணக்கான உடல்கள் குவியல் குவியலாக மீட்கப்பட்டன. இறுதிச் சடங்கு இல்லத்தில் இருந்து வீசிய சகிக்க முடியாத துர்நாற்றம் காரணமாகவே இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்ததாக கூறப்படுகிறது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். மிக விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், அனுர அரசிடம் நாமல் இடித்துரைப்பு. திருகோணமலையில் முளைத்த புத்தர் சிலை விவகாரம், போராட திரளும் பிக்குகள். பாடசாலைகளை உடன் நிறுத்துமாறு பிரதமர் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. மீண்டும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இறுகும் பிடி, நாளுக்கு நாள் வேகமெடுக்கும் சட்ட நகர்வுகள். தமிழர் பகுதியில் வீட்டுக்குள் புகுந்து பெண்ணை தாக்கிய மர்ம நபர், தீவிர விசாரணையில் போலீசார். வெளிநாட்டில் பதுங்கியுள்ள நூற்றி மூன்று குற்றவாளிகளை நாட்டிற்கு அழைத்து வரும் எடுக்கும் தீவிர நடவடிக்கை. எண்ணெய் சந்தையில் திருப்பம், குறைக்கப் போகும் பெட்ரோல் டீசலின் விலை. இலங்கையில் விசேட சோதனை நடவடிக்கைகளில் ஐநூற்றி இருபத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது. அமெரிக்காவில் அதிர்ச்சி சம்பவம், குவியல் குவியலாக பிணங்கள், நான்கு ஆண்டுகள் வாழ்ந்த கொடூரம். இத்துடன் யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.